ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம செவன்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்க இலக்கணம் மொழித்திறன் பயிற்சி, ஓகேங்களா? அதில் ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ஐம்பது கொஸ்டின் பார்க்கலாம் ஃபாஸ்ட்டாக, ஓகேவா? கடந்த அஞ்சாம் தேதி நடந்த டெஸ்ட் தான் இது, ஓகேங்களா? அதுக்குடைய தமிழ் தான் பார்க்க போகிறோம். ஃபாஸ்ட்டாக பார்க்கலாம். இலக்கிய வகை சொற்கள் டேஷ் வகைப்படும், ஓகேங்களா? அதாவது இலக்கிய வகை சொற்கள் டேஷ் வகைப்படும், ஓகேங்களா? மொத்தம் நான்கு வகைப்படும். கற்றோருக்கு மட்டும் விளங்குபவையாக மற்றும் இலக்கியங்களில் மட்டுமே பயின்று வருபவையாகவும் அமையும் சொற்கள். ஓகே, இது ஒரு முக்கியமான கொஸ்டின். இது எதுனா திரி சொற்கள், ஓகேங்களா? ஆப்ஷன் பி திரி சொற்கள். படிச்சவங்களுக்கு மட்டும்தான் புரியும், இலக்கியங்களிலும் இதுதான் பயன்படுத்தியிருப்பாங்க, ஓகேவா? அது ரொம்ப முக்கியம். அட் தேர்ட் ஒன், எல்லாருக்கும் எளிதில் பொருள் விளங்கும் சொல் எது? ஓகேவா? எல்லாருக்கும், படிச்சவங்க படிக்காதவங்க, அதாவது கற்றவர்களுக்கும் கல்லாதவர்களுக்கும் பொருள் விளங்கும் வகையில எதுன்னு எந்த சொல்லுன்னு கேட்கறாங்க, ஓகேவா? அது வந்து இயற் சொல், ஆப்ஷன் ஏ இயற் சொல். அடுத்து நான் கற்றவன் அல்ல, செகண்ட் நீ எனக்கு நண்பன் அல்ல. அப்ப இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல எது வந்து பிழையற்ற தொடர் அப்படின்னு கேட்டிருக்காங்க, ஓகேவா? எது வந்து பிழையற்ற தொடர்னு கேட்டிருக்காங்க. ரெண்டுமே தப்பு தான், ஓகேவா? அதாவது ஒன்னு ரெண்டு இந்த ரெண்டுமே தப்பு தான். இதனுடைய சரியான ஆன்சர், ஓகேங்களா? இதுல என்ன இந்த அல்ல அல்ல இந்த ரெண்டுத்துக்கும் என்னென்ன வரணும்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க, ஓகேவா? ஆப்ஷன் சி ரெண்டுமே தப்பு தான். ஓர் எழுத்து ஒரு மொழி, ஓகேங்களா? கூ, கூக்கு என்ன வரும்னு கேட்குறாங்க. கூனா வந்து பூமி. ஃபாஸ்டா முடிக்கலாம். அடுத்தது சரியற்ற இணை எது? ஓகேவா? இதுவும் ஒரு எழுத்து ஒரு மொழி தான். இதுல எது தவறா இருக்குன்னு கேட்கறாங்க, ஓகேவா? மே மீனா மேலே நே அன்பு, ஓகேவா? இப்ப எது தவறுன்னு கேட்டிருக்காங்க. நோ தான் தவறு, ஓகேவா? நோ அப்படின்னா அழகு கிடையாது, அது ரொம்ப தவறு, ஓகேங்களா? அது வந்து துன்பம், ஓகேங்களா? செவன்த் கொஸ்டின், கப்பல் எனும் பொருள் தரும் சொற்களுள் தவறானது எது? அப்ப நாவாய், அம்பி, வங்கம் இது எல்லாமே கரெக்டா பொருந்தும், கப்பல் தான். வங்கூழ் அப்படின்றது மட்டும் தவறானது. பள்ளி தளமனைத்தும் கோயில் செய்குவோம், இது யாருடைய வரிகள் அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது, பாரதியோட வரிகள். பே ஓரெழுத்து ஒரு மொழி தேர்க, ஓகேவா? பே அப்படின்ற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பே அப்படின்னா மேகம். தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழிகளின் எண்ணிக்கை மொத்தம் எத்தனைனா ஃபார்ட்டி டூ, நாற்பத்தி ரெண்டு. இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையே இடம்பெறும் அசைச்சொல் எது? இதுக்கு நடுவில் இருக்கிற அசைச்சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. அது வந்து சாரியை. கைடன்ஸ் கலைச்சொல் தேர்க, ஓகேங்களா? கரெக்டான ஆன்சர் வந்து வழிகாட்டுதல், ஆப்ஷன் சி வழிகாட்டுதல். தவறான இணை எது? பதிமூணாவது கொஸ்டின் பாருங்க, எது தவறா புரிந்திருக்குன்னு கேட்டிருக்காங்க. பருதி அப்படின்னா கதிரவன், முகில்னா மேகம், அண்ட் கழனினா வயல். அப்ப ஏதும் இல்லை. ஓகே, ஆன்சர் பாத்தீங்கன்னா ஏதும் இல்லை. ஏன்னா எல்லாமே சரியா புரிஞ்சிருக்கு. அப்படி இருக்கும்போது தவறானது ஏதும் இல்லை தான் அடிக்கணும். அடுத்து ஆங்கர் கலைச்சொல் தேர்க அப்படின்னா நங்கூரம், ஆப்ஷன் சி நங்கூரம். அடுத்து பதினாறாவது கொஸ்டின் பிப்டீன் பாருங்க. உள்ள பொருள் உள்ளிருக்க புறத்தே ஒரு பொருள் தேடி உழல்கின்றீரே அப்படின்ற ஒரு வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து ஆன்சர் தெரியுதா பாருங்க. தனிப்பாடல் திரட்டு, தனிப்பாடல் திரட்டு.
மை ஓர் எழுத்து ஒரு மொழி காண்க. மை அப்படின்னா அஞ்சனம், மைனா அஞ்சனம். பகுபத உறுப்பிலக்கணத்துல கட்டளையாக எது வருது? சந்தியா, சாரியா, இடைநிலையா, பகுதியா? எது வந்து கட்டளை பொருளை வரும்னு கேக்குறாங்க. ஓகேவா? பகுதி தான் கட்டளை பொருளை வரும். பிரிச்சா எடுத்தோன்னே வரும் பாருங்க, ஃபர்ஸ்ட் வரதான் பகுதி, அதுதான் கட்டளை பொருளை ஏவல் பொருளை வரும். ஓகேங்களா? கட்டளை பொருளை வரும். தவறான தொடர் எது? பதினெட்டுக்கு பாருங்க, தவறான தொடர். மாடுகள் பயிரை மேயாது, மாடுகள் பயிரை மேயாது. ஆப்ஷன் ஏ தான் தவறு. ஓகேவா? இதெல்லாமே கரெக்டு. புலிகள் புல்லை தின்னா மீன்கள் துள்ளுகின்றன, மீன்கள் துள்ளுகின்றன. ஓகேவா? மீன்கள் பன்மை, துள்ளுகின்றன பன்மை தான். புலிகள் புல்லை தின்னா, அதாவது இங்க புலிகள் இந்த பன்மை வந்துச்சுன்னா இங்க வந்து தின்னான் முடியணும். ஓகேவா? இங்க மேயா மேயாதுன்னு அந்த தூ வந்திருக்கிறதால இது தப்பு. ஓகேங்களா? மேயாதுன்னு வரக்கூடாது. மாடுகள் பயிரை மேயான்னு சொல்லிட்டு இந்த எதிர்மை பெயரெச்சத்துல வரணும். அதனால ஏ தப்பு. இதுக்கு நான் ஃபுல் இது நோட்ஸ் அனுப்பிச்சு விட்டுறோம் பாருங்க. அடுத்து பாருங்க, கொம்பு முளைத்த குதிரை போல, பத்தொன்பதாவது கொஸ்டின் என்ன அணின்னு கேட்டிருக்காங்க. கொம்பு முளைத்த குதிரைகள் இல் பொருள் உவமை அணி. அடுத்து புலி போல பாய்ந்தான் சோழன், இதுல உவமேயம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? உவமேயம் கேட்டிருக்காங்க, சோழன் தான் உவமேயம். ஈஸியான கொஸ்டின் தான். அக்ரோனாமி கலைச்சொல் தேர்க, உழவியல். உவமை வேறு உவமிக்கப்படும் பொருள் வேறு என்றில்லாமல் இரண்டும் ஒன்றே அப்படின்றது எந்த அணி? ஓகேவா? ரெண்டையும் ஒன்று சொல்லிட்டு எந்த அணின்னு கேட்டிருக்காங்க. பி உருவக அணி. பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல் அப்படின்ற இதுல எந்த அணி பயின்று வந்துள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. இது ஒரு முக்கியமான திருக்குறள். ஓகேங்களா? இது ஏகதேச உருவகணி, ஆப்ஷன் சி ஏகதேச உருவகணி. ஓகேவா? ஒன்றை சொல்லி ஒன்றை மட்டும் சொல்லிட்டு இன்னொன்று சொல்லாம விடுவாங்க, உருவப்படுத்தாம விட்டுருவாங்க. ஏகதேச உருவகணி. ஆகு பெயர் எத்தனை வகைப்படும்? பதினாறு. அடுத்து தலைக்கு ஒரு பழம் கொடு, இது ஒரு சினையாக பெயர். சினையின் பெயர் முதலாகிய பொருளுக்கு ஆகி வருகிறது. ஓகேவா? செக் பண்ணி பாருங்க, ஆன்சர் சொல்லுங்க எது கரெக்டுன்னு. தலைக்கு ஒரு பழம் கொடு, சினையாக பெயர் கரெக்டு தான். சினையின் பெயர் முதலாகிய பொருளுக்கு ஆகி வருது, ஆமா கரெக்டு தான். இப்போ எல்லாமே கரெக்டு. சி சரியான விளக்கம். இதுல வேறுபட்ட ஒன்று அப்படின்னா இது வந்து அப்பம் ஒன்று, இது தப்பா இருக்கு. மலர் கொய்தான் வரணும். விளக்கு ஏற்று, மூட்டு கிடையாது, விளக்கு ஏற்று, இந்த மூணுமே தப்பா இருக்கு. ஓகேவா? அப்ப சரியானது சுவர் எழுப்பு தான். இப்ப வேறுபட்ட ஒன்று மாறுபட்ட ஒன்றுலாம் கேட்டாங்கன்னா இந்த நாலுல மூணு மட்டும் மூணுமே சரியா இருந்து ஒண்ணு தப்பா இருந்தா அதை தான் எடுக்கணும். இல்ல மூணுமே தப்பா இருந்து ஒண்ணு சரியா இருந்தா ஒண்ணு மட்டும் டிஃப்ரெண்டா இருக்கும், அதை எடுக்கணும். இப்போ ஆன்சர் பாத்தீங்கன்னா ஓகேங்களா, ஆன்சர் வந்து எதுன்னா ஆப்ஷன் ஏ மட்டும் தான் ஆன்சர். அடுத்தது போலி எத்தனை வகைப்படும்? ஓகேங்களா, போலி எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும். இருபத்தி எட்டாவது கொஸ்டின், சொல்லின் முதலில் இருக்க வேண்டிய எழுத்திற்கு பதிலாக வேறு ஓர் எழுத்து இடம்பெற்று அதே பொருளை தருவது. சொல்லின் முதலில் சொல்லிட்டாங்கல்ல, முதலில் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா, முதலில் சொல்லியிருக்காங்க. இருக்க வேண்டிய எழுத்திற்கு பதிலாக வேறொரு எழுத்து. இது வந்து போலி, போலி கிடையாது, முதற் போலின்னு வரணும். போலினா பொதுவா சொல்லிட்டாங்க, முதற் போலின்னு வரணும். அப்ப இதுவும் தப்பு. சொல்லின் முதலில் இருக்க வேண்டிய எழுத்திற்கு பதிலாக வேறொரு எழுத்து இடம்பெற்று வேறு பொருளின்னு சொல்றாங்க. வேறு பொருளை அதே பொருளை தான் தரும். இது ஸ்டேட்மெண்ட் கரெக்டு, ஆனா இது முதல் பொருள்னு வரணும். இங்க வேறு பொருளுங்க, வேறு பொருளை கிடையாது, அதே பொருளை தான் தரும். ஓகேவா? அப்ப ரெண்டுமே தவறு. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே தவறு தான்.
தம் கபடி போட்டியில் தமிழ்நாடு அணி வெற்றி பெற்றது, இது எவ்வகை ஆகு பெயர்? ஓகேவா? நிறைய பேர் இதை ரைட்டு கீ தப்புன்னு நினைச்சு நீங்க மார்க் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. கபடி போட்டியில தமிழ்நாடு அணி வெற்றி பெற்றது, இது ஆகு பெயரே கிடையாது. ஏன்னா ஆகு பெயர்னா ஆகி வரணும். கபடி போட்டியில் தமிழ்நாடு வெற்றி, இந்த அணி இங்க வரக்கூடாது. அணியை கொடுக்கலனா தான் இது ஒரு ஆகு பெயர், இடவாகு பெயர் வரும். அணின்னு கொடுத்ததால அணின் அணின்னு டேரக்டா வந்துருச்சு. ஓகேவா? அப்ப அணின்னு கொடுக்கலனா தான் அது அணிக்கு ஆகி வரும். தமிழ்நாடு வந்து அந்த அணிக்கு ஆகி வரும். இங்க நான் அணின்னு டேரக்டா கொடுத்ததால இது ஆகு பெயரே கிடையாது. ஓகேங்களா? முப்பதாவது கொஸ்டின் பாருங்க. வினைக்கு அடமொழியாக குறிப்பு பொருளில் வருவது எது? இரட்டை கிளவி ஒரு முக்கியமான கொஸ்டின். இன்டெகிரிட்டி கலைச்சொல். கிட்டத்தட்ட அந்த எழுபத்தஞ்சு கொஸ்டின் தமிழ்லயே கிட்டத்தட்ட எல்லாருமே பத்து கொஸ்டின் பன்னெண்டு கொஸ்டின் தப்பாயிராங்க. இன்டெகிரிட்டி கலைச்சொல் கேட்டிருக்காங்க. நேர்மை, இன்டெகிரிட்டினா நேர்மை. நண்பு அப்படின்னா நட்புன்னு அர்த்தம். எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. அப்ப கண்டிப்பா பகை தான். அன்பகத்து இல்லா ஓகே பிரிச்சிங்கன்னா அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா, சி ஆப்ஷன் ஓல்டு புக்ல இருக்கும். சரியானது எது கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஐநா தலைவன், நைனா இழிவு கரெக்டு, ஓனா சுவர். ஓகேவா? அப்போ ஆப்ஷன் ஏ பி மட்டும்தான், ஒன்று ரெண்டு மட்டும்தான் சரி. அதை மட்டும் தான் நீங்கள் எடுக்கணும். ஒன்று ரெண்டு மட்டும்தான் சரியானது. ஓகேங்களா? அதை பார்த்துக்கோங்க. ஓகேவா? சேனா உயர்வு, ஒவ்னா கவர். ஓகேவா? செக் பண்ணிக்கோங்க, கரெக்டானதை பார்த்துக்கோங்க. நெடில் எழுத்துக்களாக அமைந்த ஓர் எழுத்து ஒரு மணி எண்ணிக்கை மொத்தமே ரெண்டே ரெண்டு நெடில் எழுத்துக்கள் தான் இருக்கும். ஓகேங்களா? ஓர் எழுத்து ஓகே ஓகே நாற்பது இருக்கும். சாரி தப்பாக சொல்லிட்டேன். நெடில் எழுத்துக்கள் வந்து மொத்தம் நாற்பது இருக்கும். நாற்பதுமே நெடில் எழுத்தாக தான் இருக்கும். ஓகேவா? குறில் எழுத்துக்கள் தான் ரெண்டே ரெண்டு இருக்கும். ஒன்று வந்து நோ, ஒன்று தூ நினைக்கிறேன். ஓகேவா? கரெக்டாக பார்த்துக்கோங்க. நெடில் எழுத்துக்கள் நாற்பது இருக்கும், குறில் எழுத்துக்கள் ரெண்டு தான் இருக்கும். மொத்தம் நாற்பத்தி ரெண்டு. நாற்பத்தி ரெண்டு ஓர் எழுத்து ஒரு மொழி உள்ளதாக கூறியவர் நம் பவனந்தி முனிவர் தான். புறத்துறப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை. ஓகேவா? அந்த திருக்குறள் நிறைவு செய்யணும். அன்பு அகத்துறப்பு அன்பில் அவர்க்கு, மீதியை தான் ஆப்ஷன் ஏ தான், அகத்துறப்பு அன்பில் அவர்க்கு. கரெக்டாக படிச்சுக்கணும். சரியான குறள் தொடர் எது? ஓகேவா? ஆப்ஷன் டி ஏதும் இல்லை, மூணுமே தப்பாக தான் இருக்கு. முப்பத்தி ஒன்பது அரையர் அப்படின்னா இடைப்போலி, அரையர்னா இடைப்போலி.